ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas வர்சஸ் பெங்கால் வாரியர்ஸோட மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நேற்று தான் Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா தங்களோட ஃபோர்த் மேட்ச் பார்த்தீங்கன்னா பெங்கால் வாரியர்ஸுக்கு எதிராக ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத் பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப் பண்ணல. அவர் பார்த்தீங்கன்னா பிளேயிங் செவன்ஸ்ல இல்லை, சப்ஸ்டிடியூஷன் இல்லை. அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா Arjun Deshwal தான் கேப்டன் பண்ணாரு. தமிழ் தலைவாஸுக்கு பார்த்தீங்கன்னா சாகர் பார்த்தீங்கன்னா விளாடல, Narender பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டுட்டு வந்திருந்தாங்க. மற்றபடி எந்த சேஞ்சஸும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விளாண்டாங்க Tamil Thalaivas. அது இல்லாமல் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவே ஜெர்சி மாதிரி எடுத்துட்டு வந்திருந்தாங்க ஒயிட் கிட்ட. இந்த மேட்ச்ல Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜெர்சி வியர் பண்ணி தான் விளாண்டாங்க. மேட்சோட ஆரம்பத்துல இருந்து Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா லீடிங்ல பாயிண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. தேவாங்க பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas டேக்கிள் பண்ணி மிடில் உட்கார வச்சிருந்தாங்க ரொம்ப நேரம். Tamil Thalaivas போய் பார்த்தீங்கன்னா குயிக்காக போனஸ் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்திருந்தாங்க. Arjun Deshwal பார்த்தீங்கன்னா ஒரு கீ பிளேயரா இருந்தார் இந்த மேட்ச்ல. தமிழ் தலைவாஸோட ஹாஃப் டைம்ல பார்த்தீங்கன்னா 23 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க Tamil Thalaivas. பெங்கால் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா 11 பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. பெங்கால் வாரியர்ஸ் டேக்கிள் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா பார்த்தீங்கன்னா எடுக்கவே இல்லை. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா டிஃபெண்டிங் நல்லா பண்ணாங்க. ரோனக் பார்த்தீங்கன்னா தேவாங்க பார்த்தீங்கன்னா மடக்கி பிடிச்சாரு. இந்த மேட்ச்ல Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா செல்ஃப் பிளே பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துருப்பாங்க பெங்கால் வாரியர்ஸுக்கு. அதை கொஞ்சம் தவிர்த்தாகணும் Tamil Thalaivas. இந்த மேட்ச்ல Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸை 2 டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் பண்ணாங்க. பெங்கால் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மள ஒரு தடவை மட்டும் தான் ஆல் அவுட் பண்ணாங்க. தமிழ் தலைவாஸோட ரைடர்ஸ் அண்ட் டிஃபெண்டர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல வேற லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ரோனவும் ஆசிஷும் பார்த்தீங்கன்னா நல்லா பாயிண்ட் எடுத்தாங்க. பெங்கால் வாரியர்ஸ் டீம்ல தேவாங்க மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எடுத்துட்டு இருந்தாரு. அவருக்கு சப்போர்ட் பண்ண யாருமே பார்த்தீங்கன்னா இல்லை. ஃபைனலாக Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம்ல 46 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. பெங்கால் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா 36 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. 10 பாயிண்ட் வித்தியாசத்துல இந்த மேட்சை Tamil Thalaivas வின் பண்ணியிருக்காங்க. Tamil Thalaivas டீம்ல பார்த்தீங்கன்னா Arjun Deshwal super 10 score பண்ணியிருந்தாரு. 17 பாயிண்ட் எடுத்திருந்தாரு ரைடிங்ல. Narender பார்த்தீங்கன்னா 7 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ரோனக் 4 பாயிண்டும் ஆஷிஷ் 3 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. சுரேஷ் அண்ட் நிதேஷ் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 2 2 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. மோயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாயிண்ட் தட்டிட்டு போயிருந்தாரு. அதே பெங்கால் வாரியர்ஸ் சைடு பார்த்தீங்கன்னா தேவாங் மட்டும் பார்த்தீங்கன்னா 13 பாயிண்ட் எடுத்திருந்தாரு. அன்கிட் பார்த்தீங்கன்னா 3 பாயிண்டும் மற்ற சில வீரர்கள் பார்த்தீங்கன்னா 2 1ன்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எடுத்திருக்காங்க. மேட்சோட சம்மரியில பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas ரைடு பாயிண்ட் 25 பாயிண்ட் வச்சிருக்காங்க. பெங்கால் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா 20 வச்சிருக்காங்க. டேக்கல்ல தான் பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸே இருக்கு. Tamil Thalaivas 15 டேக்கல் பாயிண்ட் வச்சிருக்காங்க. பெங்கால் பார்த்தீங்கன்னா வெறும் 5 டேக்கல் பாயிண்ட் தான் வச்சிருக்காங்க. ஆல் அவுட் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம 4 பாயிண்ட் எடுத்திருக்கோம், அவங்க 2 பாயிண்ட் தான். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas 2 ஸ்கோர் பண்ணிருக்காங்க. இதுல எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ல Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா 9 பாயிண்டை விட்டு கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas இந்த மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. டேபிளில் பார்த்தீங்கன்னா 6th பிளேஸ்ல இருக்காங்க, 4 பாயிண்ட் எடுத்து. Tamil Thalaivas தங்களோட நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16ஆம் தேதி பெங்களூரு புல்ஸோட விளையாட போறாங்க. இந்த மேட்ச்ல வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பை பை.